மோடியே, தமிழ்நாட்டு மக்கள் பிச்சையா கேட்கிறார்கள். இந்தியாவிலேயே அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய மாநிலம் எங்கள் தமிழ்நாடு. எங்கள் மக்களின் நலனுக்காக நாங்கள் பணத்தை கேட்டால் எங்களுக்கு ஏன் கொடுக்க மறுக்கிற? பட்ஜெட்டுன்னு ஒன்று போடுற இல்லையா, ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ எதுவும் செய்யலை? தமிழர்கள் என்ன இளிச்ச வாயர்களா? இந்த மாதிரி ஆக்ரோஷமாக மோடியினுடைய முகத்தை பார்த்து ஒரு தமிழன் கேட்டிருக்கிறான். நேற்றைக்கு பாராளுமன்றம் இந்த உரையை கேட்டதுமே ஒரு நடுநடுங்கியது. அமித்ஷா எப்படிரா ஓடலாம், எந்த வழியாக ஓடலாம் அப்படின்லாம் மனசில் நினச்சிருப்பார். வணக்கம். சிபிஐஎம் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய su venkatesan அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய சுருக்கமான சில விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். மோடியே RSSஐ அரிட்டாப்பட்டினா உங்களுக்கு தெரியும், டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே வந்து எப்படியாவது கொண்டு வரணும்னு பெரு முதலாளிகளுக்காக மோடியும் RSSும் வேலை செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த அரிட்டாப்பட்டி மக்கள் இன்னைக்கு நிம்மதியாக தூங்குவார்கள் இல்லையா? 77 நாட்கள் தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அந்த திட்டத்திற்கு எதிராக, அந்த கொடூரமான திட்டத்திற்கு எதிராக இல்லையா, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அவர்களுடைய நிம்மதியை கெடுத்தது யார்? மோடியும் RSSும் இங்கே இருக்கக்கூடிய முதலாளி வர்க்கமும் தான் இல்லையா? நாங்கள் அரிட்டாப்பட்டியை போராடி காத்திருக்கிறோம். நாங்கள் என்ன கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் அரிட்டாப்பட்டியை போராடி காத்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு, su venkatesan சொல்றாரு. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றாரு, நீங்கள் பல அரிட்டாப்பட்டிகளை உருவாக்குவதாக குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நீங்க சொல்றீங்க, மோடி RSS காரர்கள் சொல்கிறார்கள், பாராளுமன்றத்திற்குள்ள ராமாயணம் அனிமேஷன் படத்தை நாங்கள் ஒளிபரப்ப போகிறோம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், தமிழக அரசு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இரும்பின் காலம் குறித்த ஆவணப்படத்தை நீங்கள் இங்கே காட்ட வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். தமிழன் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடியதிலேயே தொல்குடி மக்கள் தமிழர்கள்தான் என்பதை நிறுவக்கூடிய ஆவணப்படம், அதை இங்கிருக்கக்கூடிய RSS Modi அமித்ஷாக்கு நாங்கள் காட்ட விரும்புகிறோம் என்று su venkatesan சொல்கிறார். அவர் கூடுதலாக சொல்கிறார், மோடி RSS அரசே தமிழ்நாட்டினுடைய உரிமையை மறுக்கிற, தமிழ்நாட்டினுடைய தேவையை மறுக்கிற, தமிழ்நாட்டினுடைய பெருமையை மறுக்கிற அரசாக உங்களுடைய அரசு இருக்கிறது என்று அந்த மனிதர் மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து சொல்லியிருக்கிறார்.
ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அதை எதிர்கொள்வது நடவடிக்கையை துவங்கிவிட்டார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்தியாவினுடைய மிக பெருமையான கல்வி நிறுவனமான சென்னை IITயினுடைய இயக்குனர் தான் தினமும் கோமூத்திரம் குடிப்பதாகவும் அதற்கு மருத்துவ குணம் இருப்பதாகவும் சொல்லுகிறார். போலி மருத்துவத்தை, போலி அறிவியலை பரப்புகிற வேலையை செய்கிறார்கள். ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் என்று ஒரே தேசம் ஒரே வரி விதிப்பு கொள்கையை பற்றி பேசுகிறீர்கள். 1% மக்களிடம் 40% வருமானம் சென்று சேர்கிறது. அந்த 1% மக்களுக்கு வரி போதுமான வரியை விதித்தால் மீதம் இருக்கிற 99% பேருக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள் என்பதற்கு அது உதாரணம். ஒரே வரி கொள்கை என்பது எங்கே இருக்கிறது? ஒரு பாப்கனுக்கு 3 விதமான வரியை விதிக்கிறீர்கள். பொட்டணம் கட்டாத பாப்கனுக்கு 5% வரி, அட்டைப்பட்டியிலே இருக்கிற பாப்கனுக்கு 12% வரி, இனிப்பு தடவிய பாப்கனுக்கு 18% வரி. நண்பர்களே, இந்த அரசு மாண்புமிகு குடியரசுத் தலைவருடைய உரையிலே இருக்கிற விஷயம், இந்த அரசு தமிழ்நாட்டின் தேவையை மறுக்கிற அரசாக, தமிழ்நாட்டின் உரிமையை மறுக்கிற அரசாக, தமிழ்நாட்டின் பெருமையை மறுக்கிற அரசாக இருக்கிறது. 1000 கிலோமீட்டர் பயண பாதையை மெட்ரோ ரயில் மூலம் உருவாக்கி இருக்கிறோம். உலகின் 3வது பெரிய நாடு என்று இந்த அரசு பெருமையோடு சொல்லுகிறது. நான் கேட்கிறேன், இந்த 1000 கிலோமீட்டரில் தமிழ்நாட்டில் இயங்குகிற மெட்ரோவினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் 54 கிலோமீட்டர் மட்டும்தான். உத்தரப்பிரதேசத்தில் 5 நகரத்தில் மெட்ரோ இருக்கிறது. மகாராஷ்டிராவில் 4 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. குஜராத்தில் 2 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. மத்திய பிரதேசத்தில் 2 நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நகரத்தில் மட்டும்தான் 54 கிலோமீட்டர் மட்டும்தான் மெட்ரோ இயங்குகிறது. மதுரையினுடைய மெட்ரோ எங்கே, கோவையினுடைய மெட்ரோ எங்கே என்று மாநில அரசு மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்புகிறது. நாங்கள் இந்த அவையிலே கேள்வி எழுப்புகிறோம். மத்திய அரசு இப்பொழுது வரை பதில் சொல்ல மறுக்கிறது, ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறது. அதே நேரத்தில் இந்த அவையில் பெருமையோடு நாங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்வோம், உங்களது டங்ஸ்டன் சுரங்க சதி திட்டத்தை முறியடித்த பெருமையோடு தமிழ்நாட்டு எம்பிக்கள் இந்த அவையிலே வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றினார். அந்த மதுரை மாவட்டத்தின் மேலூரிலே இருக்கிற அனைத்து ஒன்றியங்களிலும் ஊராட்சிகளிலும் தீர்மானம் நிறைவேற்றினோம். ஆனாலும் ஒன்றிய அமைச்சர் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கைவிட மாட்டோம் என்று ஒரு முறை இருமுறை அல்ல 3 முறை அறிக்கை விட்டார். ஆனாலும் நாங்கள் தளரவில்லை. மிடாப்பிடியான போராட்டத்தை 77 நாட்கள் நடத்தியதால் இன்றைக்கு வெற்றியோடு நாங்கள் வந்திருக்கிறோம்.
இந்த வெற்றிக்கு பிறகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார், மக்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்குவார்கள் என்று சொல்லுகிறார். மக்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்குவார்கள், சரி, இந்த தூக்கத்தை கெடுத்தது யார்? நீங்கள் தூக்கத்தை கெடுத்தவர்கள். மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு அமைச்சர் சொல்லுகிறார், அது எங்களுக்கு தெரியும், மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று. ஆனால் இந்த துயரத்தை கொடுத்தது யார்? நீங்கள் கொடுத்தீர்கள். எனவே தான் மக்கள் விடாப்பிடியான போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு ஜனாதிபதி உரையிலே என்ன சொல்கிறீர்கள்? அரிய வகை கனிமங்களை எல்லாம் தனியார் கைகளுக்கு அனுமதிக்கப்படும் என்று ஜனாதிபதி உரையில் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். ஒரு இரையை பறித்துவிட்டு பெரும் விருந்தே நாங்கள் கொடுக்கிறோம் என்று இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். ஒரு அரிட்டாபட்டியை நாங்கள் காப்பாற்றி விட்டோம், அதற்கு பதிலாக இந்தியாவில் பல அரிட்டாபட்டிகளை நாங்கள் உருவாக்குவோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அதே போல இந்த அவையில் மிக பெருமைக்குரிய விஷயம், மரியாதைக்குரிய தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே மிக கம்பீரமாக சொன்னதை போன்று இந்தியாவினுடைய வரலாற்றில் வசீகரமான ஒன்று இரும்பு தொழில்நுட்பம். டெல்லியிலே இருக்கிற குதுப்மினார் தூண், இரும்பு தூண், துருப்பிடிக்காத இரும்பு தூண், கோகினூர் கோவிலிலே இருக்கிற இரும்பு மாடம், தார் இரும்பு தூண், இவையெல்லாம் உலக வரலாற்றில் இந்தியாவின் மீதான வசீகரத்துக்கு காரணம். இந்த வசீகரத்தினுடைய பெருமைகளில் மணியான முத்தான ஒரு பெருமை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால், தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட இரும்பு தொழில்நுட்பத்தினுடைய காலம் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இரும்பு தொழில்நுட்பம் இருந்தது என்பது உலக வரலாற்றின் ஒரு மிக முக்கியமான செய்தி. இந்த விந்திய மலைக்கு தெற்கே செம்பு மட்டும்தான் பயன்பாட்டிலே இருந்த காலத்தில் விந்திய மலைக்கு தெற்கே குறிப்பாக தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு வந்துவிட்டது. இயற்கையை பகுத்தறிவு கொண்டு அணுகி தங்களது வாழ்க்கையும் வளத்தையும் உருவாக்கிய ஒரு அறிவு சமூகமாக தமிழ்நாட்டினுடைய அறிவு மரபு இருந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. மாண்புமிகு சபாநாயகர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், வருகிற 15ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் ராமாயணத்தினுடைய அனிமேஷன் படம் திரையிடப்படும் என்று மக்களவை செயலகம் சொல்லி இருக்கிறது. ராமாயண அனிமேஷன் படத்தை நீங்கள் திரையிடுங்கள். ஆனால் அதற்கு முன்பு 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்ததை பற்றி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற ஆவணப்படத்தை இந்த அவையிலே நீங்கள் திரையிட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு மாநில உரிமையை தொடர்ந்து கேள்விக்குறியாக்குபவர்களாக கவர்னர்கள் அவர்கள் இருக்கிறார்கள். குறுநில மன்னர்களாகவே தங்களை அவர்கள் நினைத்துக் கொள்ளுகிறார்கள். நீதிமன்றங்கள் எத்தனையோ முறை தலையிலே கொட்டினாலும் அவர்கள் மாறுவதாக இல்லை.
அரசர்களின் ஆடையை அணிந்து கொள்வதால் மட்டுமே ஒருவர் அரசராகிவிட முடியாது. அவர் நாடக கலைஞராக மட்டும்தான் ஆக முடியும். இந்த உண்மையை அவருக்கு எப்படி புரிய வைப்பது என்று தெரியவில்லை. எனவே இந்த தொடர்ந்து மாநில உரிமையை கேள்வி கேட்கிற, அதே போல சட்டமன்றத்திலிருந்து அதிகமாக வெளிநடப்பு செய்கிறவர்களாக கவர்னர்கள் இருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வெளியே போனால் தான் வெளிநடப்பு. இந்த அவையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் வெளியேறினால் தான் அது வெளிநடப்பு. இந்த அளவு அவைக்கு வருகிறவர்கள் எல்லாம் வெளியேறினால் அதற்கு பெயர் வெளிநடப்பு அல்ல. தனக்கு இல்லாத அதிகாரத்தை இருக்கிறதாக நினைக்கிற அறியாமையை எப்படி போக்குவது என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியவில்லை. இந்த அவையிலே நான் இதை மீண்டும் இங்கே குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே போல கிளாசிக்கல் லாங்குவேஜ், மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் செம்மொழியை பற்றி சொன்னார். நான் இங்கே மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டிய விஷயம், அரசியல் சாசனத்தினுடைய விவாதத்தினுடைய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை இங்கே மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன். குடியரசுத் தலைவர் பதவியை என்ன சொல் கொண்டு அழைக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தினுடைய விவாதத்தின் பொழுது மிகப்பெரிய விவாதம் நடந்தது. குறிப்பாக ராஷ்டிரபதி என்றுதான் அழைக்க வேண்டும் என்று பல உறுப்பினர்கள் சொன்ன பொழுது அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், நான் அரசியல் சாசனத்தை ஆங்கிலத்தில் எழுதுகிறேன், எனவே பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா என்றுதான் எழுதுவேன், ராஷ்டிரபதி என்று எழுத மாட்டேன் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். நான் ஆங்கிலத்தில் எழுதிக் கொள்கிறேன், நீங்கள் உங்களது தாய்மொழியிலே மொழிபெயர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு அரசியல் சாசனத்தினுடைய 75வது ஆண்டை கூட்டு நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளும் இருக்கிற நாடாளுமன்றத்தினுடைய அவையில் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் அரசியல் சாசனத்தினுடைய முகப்புரையை படிக்கிற பொழுது நீங்கள் ஆங்கிலத்தில் படிக்கப் போகிறீர்கள் என்று நாங்கள் எல்லாம் காத்திருந்தோம். குடியரசுத் தலைவர் அவர்கள் ஹிந்தியிலே இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தின் முகப்புரையை வாசித்தார். ஹிந்தி தெரியாத பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே திகைத்து போய் நின்றோம். இது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால். ஒரு மொழியின் ஆதிக்கத்தின் கீழ் இந்த அரங்கத்தை நீங்கள் கொண்டு வர நினைத்தால் இந்தியாவின் பெரும்பான்மையான இந்திய மொழிகளினுடைய பிரதிநிதிகள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.